ஒரு தமிழில் ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்த்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலு. அந்த அளவுக்கு லவ்வு எல்லாமே இருக்குது இந்த படத்தில். ஆக்ஷனு முக்கியமாக இந்த படம் பார்க்க வரவங்க பல்லு விளக்கிட்டு வாங்க. அது ஏன் அது அது ஏன்றது நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். ஸோ அப்படி ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கான படம் அது. இந்த படத்தை தயாரித்துள்ள ஐசரி கணேஷ் சார், அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஐசரி கணேஷ் சார், நீங்கள் இன்னமும் இந்த மாதிரி பல பல ஹிட்டுகள் கொடுத்துட்டே வரணும். மக்களை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். படத்தில் டைரக்டர் கௌதம் மேனன் சார், உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கௌதம் மேனன் சார், இது வரைக்கும் உங்கள் படத்தில் லவ் வந்து நல்லா ஆழமாக இருக்கும். இந்த படத்தில் ஃபைட்டும் நல்லா ஆழமாக வச்சுருக்கீங்க. ஃபைட் மாஸ்டர் யாருன்னு தெரில, அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். குறிப்பாக Varun ஹீரோ அவர்கள், இது வரைக்கும் இவரோட படங்கள் நான் பார்த்ததில்லை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக இயக்குனர் ஒரு ஒரு ஹீரோக்கும் கதை எழுதும் போதும் கண்டிப்பாக இந்த ஹீரோவை Varun அவர்களை மனசில் வச்சு தான் ஒரு ஒரு கதை ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று ரெடி பண்ணுவாங்க. ஸோ அந்தளவுக்கு படத்தில் ஹீரோ வந்து நல்லா ஒரு உயரமான நல்லா உடம்போட நல்லா சூப்பராக இருக்கார், நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்லா ஃபைட் பண்ணுறாரு, நல்லா ரொமான்ஸ் பண்ணுறாரு. ஸோ இவருக்குமே என் மனமா ஆமாம் நல்லா நல்லா கிஸ்ஸும் கொடுக்குறாரு.
நல்லா கிஸ் குடுக்குறாரு.
வெந்து தணிந்தது காடு.
கூல் சுரேஷுக்கு வணக்கத்தை போடு.
டேய் ஜோஷா ஜோஷாக்கு வணக்கத்தை போடு போடு போடு.
தணிந்தது காடு,
படத்தை பாருங்க.
வணக்கத்தை போடு.
உங்களை இந்த மாதிரி படத்துல ஹீரோவா பார்க்க முடியுமா?
விரைவில் விரைவில் விரைவில்
அடுத்த படத்துல cool Suresh அண்ணா Varun நடிக்கிறாங்க.
பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
அதுலயே நாங்க பல் துலக்கிட்டு வர மாதிரி இருக்குமா?
ஆமாம் ஆமாம், அந்த படம் பார்க்கறதுக்கு நீங்கள் எதை வேணால் தொலைக்காம வரலாம்.
கண்டிப்பா இருக்கும்.
சரிங்களா? Thank you thank you.
அந்த படத்துக்கு நீங்க ரிவ்யூ கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்த படத்துல அவரே நடிக்க போறாரு.